எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு பத்தொம்போதாவது நாளில் இருக்கோம். இந்த இருபத்தோரு நாள் ப்ரோக்ராமில் பிரமிடோட ஒரு சின்ன ஓவர்வியூ மாதிரி நேற்று பார்த்தோம் நம்ம விளக்கங்கள். அதை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக வந்து நம்ம பெரும்பாலும் நாளைக்கு பார்ப்போம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் ஆங்கிலத்தில் சொல்லணும்னா, அதாவது உணர்ச்சிகளை, நம்மளோட உணர்வுகளை வந்து கையாளக்கூடிய ஒரு அறிவு, இல்லை உணர்ச்சிகளை எப்படி மேலாண்மை பண்ணுறது, எப்படி வந்து நம்ம திறமையோட கையாளுறது அப்படின்றத வந்து பார்ப்போம். அதுலேயும் குறிப்பிட்ட நம்மளோட உறவுகளில் ஒரு மகனுக்கும் ஒரு அப்பாவுக்கும் உறவு இருக்கலாம், இல்லை அம்மாவுக்கும் மகனுக்கும் இருக்கலாம், இல்லை மகளுக்கும் அம்மாவுக்கும், மாமியாருக்கும் இவங்களுக்கும், இந்த மாதிரி வந்து உறவுகள்ன்றது வந்து வேலை செய்கிற இடத்துல அப்படின்ற இடத்துல எல்லா இடத்துலையுமே நம்மளோட உறவுகள் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஓகேங்களா? நம்ம உறவுகள் வந்து வந்து போக போக எப்படி பெரும்பாலும் நம்ம இந்த ரிலேஷன்ஷிப், அதாவது இந்த உறவு முறைகள் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு ஹஸ்பண்டு ஒய்ஃப், கணவர் மனைவிக்குள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே நான் வந்து ஒரு ஹஸ்பண்ட், எனக்கு நீங்கள் இதெல்லாம் செஞ்சாகணும். ஒரு மனைவினா நீங்கள் எனக்கு இதெல்லாம் செஞ்சாகணும். ஒரு பொண்ணுனா இந்த மாதிரி செஞ்சாகணும், பையனுக்குன்னா இந்த மாதிரி செய்யணும், மாமியாருக்குன்னா இந்த மாதிரி செய்யணும், மருமகளுக்குன்னா இப்படி இருக்கணும் அப்படின்னு எல்லா இதுலேயுமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது ரிலேஷன்ஷிப்பில். ரிலேஷன்ஷிப் ரிலேஷன்ஷிப்பில் வந்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ரிலேஷன்ஷிப் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை நோக்கி போகணும். நீங்கள் உங்கள் இதே உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த எதிர்பார்ப்புன்றது வந்து இருக்காது. ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிடல, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை கூப்பிடல, it's okay பரவாயில்ல, நீங்கள் வந்து ரொம்ப போயிட்டு அவங்ககிட்ட போயிட்டு இது பண்ண மாட்டீங்க. இதே வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் பாருங்கள், ரிலேஷனில் அவங்க என் கல்யாணத்துக்கு வரல, அவங்க என்னோட என்னோட இதுக்கு வரல, இல்லை அவங்க இதெல்லாம் செஞ்சுருக்கணும், அவங்க இதெல்லாம் பண்ணலை, அவங்க என்னை ஏன் இது போகலை, அது பண்ணலை, என்னை இப்படி ட்ரீட் பண்ணலை, என்னை அந்த மாதிரி இது பண்ணலை, மதிக்கலை, அப்படி நிறைய. இதே வந்து உங்கள் ஃப்ரெண்டு வந்து, உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து ஏதோ ஒரு இதுக்கு கூப்பிடாம கூட விட்டுருப்பாங்க. அவங்களோட இதுக்கு சொல்லுவாங்க, இல்லை எனக்கு கொஞ்சம் வேலை இதுவாக இருந்துச்சு, என்னோட இது, சரி ஓகே பரவாயில்ல விடு, அது ஒன்றும் பெருசாக அவங்கள வந்து நம்ம இது பண்ண மாட்டோம். இருக்கும் அந்த ஒரு, அது வந்து ஒரு கோபமோ இல்லை இதுவோ இருக்கும். அது எப்படின்னா அது வந்து பரவாயில்ல விடு, யார் இவர், நீங்கள் ஒரு செல்லமான ஒரு கோபமாக இருக்கும் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட. அதே ஒரு செல்லமான கோபம் வந்து உங்கள் ரிலேஷனில் இருக்குமா? இருக்காது. அது எப்படி அவங்க வந்து கூப்பிடாம விடலாம், அது எப்படி செய்யலாம், நமக்கு அந்த புரிதல் இருக்காது. ஓகே அவங்களுக்கு ஏதோ ஒரு இதில் இருக்குது, அதனால விட்டுட்டாங்க, it's okay பரவாயில்லன்னு அப்படின்ட்டு. இது எல்லாருக்குமே இருக்கிறது. இது வந்து ஏதோ மற்றவங்களுக்கு இருக்குது எனக்கு இல்லை அப்படின்னு கிடையாது, எல்லாருக்குமே அந்த இது இருந்தது. It's okay, ஒருத்தவங்க சில விஷயங்கள் வர முடியல ஏதோன்னா அவங்களோட தனிப்பட்ட சூழ்நிலை, அவங்களுக்கு நாம் அதை எப்படி எடுத்துக்கணும், ஓகே பரவாயில்ல ஒன்றும் வர முடியல, அவங்க அவங்களால ஏதோ ஒரு இது அவங்களோட அவசரமோ இல்லை அவங்களோட எதுவோ வர முடியல, பரவாயில்ல, நம்ம முக்கியம் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிருந்தோன்னா நிச்சயமாக வந்திருப்பாங்க. கரெக்டுங்களா? ஒன்று.
இது ஒரு விதமான கண்ணோட்டம். சரி ஓகே, நம்ம முக்கியம் அப்படின்னு தெரியுது, இருந்தாலும் சரி ஓகே அவங்களோட வேலை சூழ்நிலை இருக்குது, அதனால் அவங்களோட பார்வையிலேருந்து நம்ம பார்க்கணும் அப்படின்றது ரெண்டாவது கண்ணோட்டம், பர்ஸ்பெக்டிவ். நம்ம வந்து நம்மளோட ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பை நோக்கி போகணும். நம்மளோட இது ஹஸ்பண்டு ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் வந்து ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கணும். அவங்களுக்குள்ள நிறைய சில இது இருக்கும், எல்லா இதுலேயுமே இருக்கும். என்னோட மனைவிக்குமே என்னோட எனக்குமே வந்து ஒரு சில இது இருக்கும். சில சூழ்நிலையில் வந்து ஒரு சூழ்நிலையில் வந்து ஒரு அவங்க சொல்கிறது வந்து அவங்களோட ஒப்பீனியனும் அவங்களோட இது வந்து எனக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இது இருக்கும். ஓகே பரவாயில்ல, it's okay. ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். எல்லாம் பர்ஃபெக்டாக எல்லாமே வந்து இருக்கும்னு சொல்ல முடியாது. பட் போக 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 அந்த பர்ஃபெக்ஷன் நோக்கி போகும். அவங்க சில தப்புகள் பண்ணுறாங்களா, சில தவறுகள் பண்ணுறாங்க. சில இடத்துல வந்து அவங்க பெட்டராக இருப்பாங்க, சில இடத்துல நான் பெட்டராக இருப்பேன், சில இடத்துல இது எல்லாமே வந்து அப்படிதான். எல்லா இடத்துலையும் நான் மட்டும் பெட்டராகவும் இருக்க முடியாது, எல்லா இடத்துலையும் அவங்களும் பெட்டராக இருக்க முடியாது. ஸோ நம்ம வந்து வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸாக வந்து நாங்கள் போகும்போது ஓகே சில தவறுகள் வரும். ஒரு ஒரு தவறுகள் அந்த எதிர்பார்ப்புகள் வந்து இல்லை அவங்களோட தவறுகளோ இல்லை வந்து இதெல்லாம் வந்து நம்ம மன்னிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருப்போம். அந்த டைமில் அந்த சூழ்நிலையில் சில கோபங்கள் வரலாம், சில விஷயங்கள் நடக்கலாம், ஓகே. பட் அதுலேருந்து நம்ம நேற்று சொன்ன பார்த்தீங்களா, எவ்வளோ வேகத்தில் நம்ம வந்து எவ்வளோ ஸ்பீடில் நம்ம வந்து அந்த இதுலேருந்து நம்ம வெளியில் வரோம் அப்படின்றது தான் முக்கியம். அதுதான் Meditation ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டைமில் இந்த சுச்சுவேஷனில் ஏதோ ஒரு சூழ்நிலை நடந்துடுச்சு, ஓகே ஃபைன் முடிஞ்சிருச்சு. பட் அதையே நினச்சி ஒரு நாள் ஃபுல்லாக இல்லை ரெண்டு நாள் ஃபுல்லாக உக்காந்துருக்கிறோமா, இல்லை அடுத்த ஒரு மணி நேரம் பரவாயில்ல ஓகே முடிஞ்சிச்சு, ஆ சொல்லு ஓகே சொல்லுங்கப்பா என்ன ஏதோ ஒரு கோவம் நடந்துச்சு பரவாயில்ல. எனக்கெல்லாம் ஒரு வாரம் இருக்கும். நிறைய பேர் சொன்னீங்க ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும், எனக்கெல்லாம் ஒரு வாரம் இருக்கும் ஒரு விஷயங்கள் நடந்ததுன்னா. சரி ஓகே பரவாயில்ல. ஸோ நம்மளோட அந்த விஷயத்தை நம்ம பார்க்கும்போது இந்த இந்த உணர்ச்சியை மேலாண்மை பண்ணுறதுன்றது வந்து எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்ன்றது வந்து நீங்கள் பணிபுரிகிற இடத்துலையும் சரி எல்லா இடத்துலையும் சக்ஸஸ்ஃபுல். ஒருத்தர் ஒரு மனுஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னா எல்லா இதுலையுமே இது ஆராய்ச்சியே வந்து சொல்லியிருக்கு. என்னென்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு புத்தி கூர்மை இருக்குன்றது வந்து முக்கியம் கிடையாது, அது வந்து ரொம்ப கம்மி தான். ஐக்யூன்னு சொல்லுவாங்க, இன்டெலிஜென்ஸ் கோஷன்ட். அந்த ஐக்யூன்னு சொல்கிறது வந்து எந்த அளவுக்கு புத்திசாலியாக இருந்தால் வந்து ஒரு கம்பெனிலேயோ ஒரு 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 வேலை செய்கிற பணிபுரிகிற இடத்துலையோ வந்து நீங்கள் வந்து மேலே போகணும் அப்படின்னா, ஒரு ஸ்டேஜுக்கு போகணுன்னா அதுக்கு வந்து புத்தி கூர்மை மட்டும் கிடையாது. புத்தி கூர்மைன்றது வந்து ஒரு முப்பது சதவீதம் தான். பட் எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ், எந்த அளவுக்கு உங்களோட உணர்வுகளை வந்து நீங்கள் வந்து சரி, எந்த இடத்துல நீங்கள் வந்து கோவம் பண்ணணுமோ எந்த இடத்துல கோவம் பண்ணணும், எந்த இடத்துல நீங்கள் வந்து பேசணுமோ அந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல உங்களோட உணர்வை வெளிப்படுத்தணுமோ அந்த இடத்துல வெளிப்படுத்தணும். தேவையில்லாத ஒரு இடத்துல போய் நீங்கள் உணர்வு வெளிப்படுத்த ஒன்றும் யூஸ் கிடையாது, ரைட்? ஸோ அந்த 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 இடத்துல எந்த இடத்துல பயன்படுத்தணுமோ அந்த இடத்துல பயன்படுத்தணும் உங்களை உணர்வு எமோஷனல் எமோஷ்னலாக வந்துடும், ஓகேங்களா? அதுலேயும் எவ்வளோ விகிதத்தில் இவ்வளவுப்படுத்தணும்.
இவ்வளோ விஷயத்துக்கு ஓகே, இது தேவையா, அவசியம், இதுக்கு வந்து நம்ம அதை போய் பெருசாக நம்ம எடுத்துக்கணுமா இல்லை வேண்டாமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஒரு நூறுரூவா நஷ்டத்தில் நஷ்டமாயிடுச்சு ஒரு இடத்துல, ஏதோ ஒரு இதில் ஆயிருக்குன்னா ஓகே நூறுரூவா ஆயிடுச்சு, அதுக்கு போய் பத்தாயிரம் ரூபாயோ இல்லை ஒரு லட்ச ரூபாய் ஆனதுக்கான போய் நம்ம வந்து ஃபீல் பண்ணிடக்கூடாது. அந்த நூறுரூவாய்க்கு போய் ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்துன்னு இருக்கக்கூடாது. நம்ம வந்து நம்ம பார்த்தோம், நம்ம எல்லையற்ற ஒரு ஆற்றல் நம்மகிட்ட இருக்குது, ரைட்? ஒரு கடவுள்னு சொல்கிறோம்ல பார்த்தீங்களா, நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு கடவுள்னா ஒரு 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 அபிமானம் இருக்குது. ஓகே, கடவுள்னா என்ன? ஒரு அன்லிமிட்டெட், எல்லையற்ற அது பவர். எவ்வளோ பவர் இருக்கும் கடவுளுக்குன்னு நீங்கள் நினச்சி உங்களுக்கே நீங்கள் ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், உங்களை பற்றி ஒரு அனுமானம் இருக்கும். அந்த அனுமானம் என்ன? கடவுள்னா அன்லிமிட்டெட் பவர் இருக்கும், ரைட்? என்ன வேணால் முடியும் அவரால் அப்படின்ற ஒரு அனுமானம் இருக்கும். அந்த அன்லிமிட்டெட் பொட்டன்ஷியல் ஆற்றல் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. என்னப்ப இருக்குது? நம்ம தியானம் பண்ண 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 நமக்கு வந்து அந்த எல்லையற்ற ஒரு ஆற்றலோடு நம்ம வந்து இருக்கிறோம். குவாண்டம் ஃபீல்டுன்றது. அப்போ அந்த எல்லையற்ற கெப்பாசிட்டி, அந்த கெ அந்த திறமை வந்து நம்மக்கிட்ட இருக்குது. நம்மளால் நம்ம உணர்றோம், நம்ம இது எல்லாமே இருக்குது, எல்லையற்ற சாத்தியக்கூறு இருக்குது, பாசிபிலிட்டிஸ். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்கள் படுத்து தூங்குறதும் உங்களோட சாய்ஸ். இல்லை நீங்கள் வந்து போயிட்டு கிளாஸ் அட்டன் பண்ணுறதும் உங்களோட உங்களோட தீர்வு, உங்களோட நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிற ஒரு முடிவு. இல்லையா நான் வந்து எதுவுமே இல்லை, நான் சும்மா ஒரு மியூசிக் போட்டு காதில் கேட்குறதும் எவ்வளோ நிறைய விஷயங்கள் இந்த டைமில் எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள் பண்ணலாம். ஒரு புக் எடுத்து படிக்கலாம், நிறைய பண்ணலாம். ஆனால் நீங்கள் அந்த சாய்ஸ் சூஸ் பண்ணுறீங்க, இதுதான் நான் செய்யணும் அப்படின்ட்டு, ரைட்? எவ்வளோ சாய்ஸ் இருக்குது, அன்லிமிட்டெட், எல்லையற்றது. எவ்வளோ இதுதான் பண்ண முடியும் அப்படின்னு கிடையாது, எவ்வளோ பண்ணலாம். உங்களோட வாழ்க்கையை அடுத்த இது ப நோக்கி ப இது பண்ணுற பயணங்கள் பண்ணுறதுக்கு ஒரு புக்காக ஒருத்தவங்க மகா ஒரு ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் ஒரு ஒரு புக்கையோ இல்லை வந்து ஏதோ ஒரு தொழிலில் வெற்றி அடைஞ்சவங்களோட புக்கை வாங்கி படிக்கலாம் உங்களோட அடுத்த கட்டத்தை நோக்கிறதுக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணலாம். இது எல்லாமே நம்ம எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஏதாவது இவ்வளோ தான் இருக்குதுன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. அந்த மாதிரி எல்லாமே நம்மளால் பண்ண முடியும். ஸோ இது எல்லாமே இருக்குது அப்படின்றத வந்து தியானம் வந்து உதவி செய்யும். அதை பற்றி இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான அந்த உணர்ச்சி மேலாண்மை அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இன்றைக்கி பிரேக் அவுட் ரூம் இருக்குது. வீணா மேடம் வந்து இன்றைக்கி ஜாயின் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஒரு வண்டர்ஃபுல் மாஸ்டர்ஸ். சென்னை செஷனில் வந்து அவங்க நிறையா அவங்களோட பங்கீடு பங்களிப்பு பயங்கரமாக இருக்கும். இன்னும் நிறைய பண்ணியிருக்காங்க. நிறைய கிளாஸஸ் வந்து Meditation கிளாஸஸ் எடுத்திருக்காங்க. இன்றைக்கி அவங்க கூட இணைவாங்க. ஒரு தவிர்க்க முடியாத சில காரணங்களால் இவங்க வித்யா மேடம் நம்மளோட ஜாயின் பண்ண முடியல. இருந்தாலும் அவங்களால முடிஞ்சது என்ன பண்ண முடியுமோ, ரைட், என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுறாங்க. ஸோ அந்த இதில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, ஷார்ட்டாக ஒரு ரெண்டு இது பார்த்துருவோம். தியானம் வந்து நம்மளோட நம்ம எந்த அளவுக்கு எவ்வளோ எமோஷ்னலாக இருக்கிறோம், எவ்வளோ உணர்ச்சிகரமாக இருக்கிறோம் அப்படின்றது வந்து தெரிய ஆரம்பிக்கும். நம்மளோட உணர்ச்சிகளை வந்து சில பேர் வந்து நம்ம வந்து வெளியிலேயே ஒரு பெரும்பாலும் நம்மளோட, அதுவும் நம்மளோட சமூகத்தில் நம்ம வந்து இந்த ஒரு நம்மளோட கலாச்சாரத்தில் அது ஒன்று இருக்குது. பெண்கள்லாம் வந்து அவங்க பேசக்கூடாது, அவங்கள நினச்சதை அவங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும், இதை வெளிப்படுத்துகிற விஷயங்கள் இருக்கும், அதெல்லாம் வந்து பேசக்கூடாது, இவங்க தான் பேச அப்படின்ற ஒரு இது வந்து ரொம்ப காலமாகவே இருக்குது. ஸோ அப்போ எல்லாத்தையும் உள்ளே போட்டு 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 வச்சு அழுத்தி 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 என்ன ஆகும்னா, அந்த ப்ரெஷர் குக்கர் இருக்குன்னா இருக்குது, ஒவ்வொரு நாள் போட்டு போட்டு அப்படியே வச்சு வச்சு எழுதி ஒரு நாள் வெடிக்கும். அவங்களோட என்ன உணர்வுகள் இருக்குதோ, அவங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறதோ, அது பெரும்பாலும் சொல்ல முடியாமல் இருந்து இருக்கிற ஒரு இது வரைக்கும் வருது, இதுக்கு மேலே வராது. ஏன்னா என்ன, அது அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறோம். இதுக்கு மேலே வருது சொல்லணும்னு நினைக்கிறோம். அதனால தான் தைராய்டுன்ற ஒரு பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு வர்றதுக்கு காரணம், இது வரைக்கும் வருது, ஸ்டக் ஆகிடுது இங்கவே. எந்த ஒரு நோயும் சரிதான், அதுக்கு பேர் வச்சுக்கிறோம் இந்த நோய் அந்த நோயின்னு சொல்லிட்டு. எந்த ஒரு நோயும் முதல்ல மனசுல தான் ஆரம்பிக்குது. உங்கள் மனம் வந்து எங்கே தெளிவாக இருந்தது, நல்லா இருக்குது, சந்தோஷமா இருக்குதுன்னா அந்த நோய் வந்து போயிடணும். மனசுல அந்த நோய் இருக்கும்போது, அந்த அந்த ஒரு விஷயங்கள் இருக்கும்போது அது வந்து என்னன்னா உடம்புலோட உடம்புல வெளிப்படுது. ஏதோ ஒரு இடத்துல வெளியே வந்தாகணும். அது நம்ம உடம்புல வெளியே வருது. அது கேன்சராகவோ, இல்லை ஒரு அல்சராகவோ, இல்லை ஒரு கிட்னி ஸ்டோனாவோ, இல்லை தைராய்டாவோ, ஏதோ ஒரு வலி, முட்டி வலியோ, எல்லாமே வந்து வந்து பார்த்தீங்கன்னா மனசுல இருந்தது. பல்லு வலி, இது எல்லாமே வந்து வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வருது. தேவையில்லாத சில நம்பிக்கைகள் வந்து ஒரு நம்மளுக்கு ரொம்ப நாளாக வந்து அந்த ஒரு குறுகிய ஒரு வரையறுக்கப்பட்ட நம்பிக்கைகளை ரொம்ப போட்டு வச்சிங்கன்னா அதை தாண்ட முடியாமல் அதை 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 மாற்ற முடியாமல் வச்சுருக்கிறோமா, நமக்கு பல்வலி வரும். லூயிஸேன்ற புக்கு நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, நல்வாழ்வு நம் கையில். அந்த புக்கில் அழகாக சொல்லியிருப்பாங்க எந்தெந்த வியாதி எப்படி எப்படி அது மனசில் என்னென்னது. நான் அதை எடுத்து போய் ரெஃபரன்ஸ் பார்த்தேன் நான். ஓகே, எனக்கு கிட்னி ஸ்டோன் இருக்குது, என்ன இருக்குது, okay, lumps of dissolved anger, ஆங்கிலத்தில் அன்டிசால்வ்டு ஆங்கர், அதாவது வந்து தீர்க்கப்படாத ஒரு கோபங்கள், அவ்வளோ கோபங்கள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது வந்து நான் இது எப்படி வந்தது போது அந்த கோபங்கள் அப்படின்னு நான் வந்து பார்க்க போனால், சின்ன வயசில் என்னோட தந்தை, என்னோட அப்பா வந்து என்னோட அம்மாவுக்கும் அவங்களுக்குமே வந்து நான் இப்படி உட்காந்து சாப்பிட்டுன்னு இருப்பேன். பின்னாடி அப்படி உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்கோம்னா பின்னாடி அவங்க அந்த ஒரு உரையாடல் போகும். அதுக்கு ஒரு கோபமான ஒரு விஷயங்கள் பேசுவாங்க. அப்படி பேசும்போது வந்து அவர் ரொம்ப நல்ல டைப் அவர், எங்கள் அப்பா எப்பவுமே அந்த ஒரு இது. ஆனால் அவருக்கு அந்த கோபம்னு வரும்போது ரொம்ப என்ன ரொம்ப இந்த கோபம் இருக்கிறதுலாம் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கோபம் பயங்கரமாக இருக்கும் அவருக்கு. ஓ, இப்படி தான் பேசணும் பழகுது ரிலேஷன்ஷிப்குள்ள அப்படின்றத நான் அங்கே வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே ம போயிடுது. நான் வந்து வேணுமேனு கற்றுக்கல, நான் வந்து போயிட்டு இப்படி தான் இருக்கணும்னு கற்றுக்கல. ஏன்னா நம்மளோட ஒரு ஏழு வயசு வரைக்கும் நம்ம படித்தோம். ரெண்டு நாள் முன்னாடி வந்து இந்த ஞான குறிப்பில் ஏழு வயசு வரைக்கும் நம்மளோட பெற்றோர்கள் வந்து நம்மளோட பெற்றோர்கள், நம்மளோட தா நம்மளோட தாத்தா பாட்டி, நம்மளை சுற்றி எந்த இடத்துல வளர்கிறோமோ அவங்க நம்மளோட மனசில் விதைக்கிறாங்க விதையை. என்ன விதைக்கிறாங்க? வெளியில் வெயிலில் இதில் போகாத, மழையில் போகாத, ஜுரம் வந்துடும், அதை விதைக்கிறாங்க அப்போவே. அது ஒரு நம்பிக்கையாக போயிடுது. அப்போ அதுலேருந்தே வந்து அவங்களோட பெருசான உடனே அவங்க வளர வளர, ஓ மழையில் போனால் ஜுரம் வந்துடும், குளிரில் போனால் அது வந்துடும், இது வந்துடும் அப்படின்றத அப்படியே அதை கொண்டு கொண்டு வளர்றாங்க. அப்போ நான் வந்து ஆட்டோ அவங்களுக்கு வந்து அந்த அந்த வயசில் ஒன் அந்த ஏழு வயசு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எது கரெக்டு எது ரைட் ராங்கு, இதை எடுத்துக்கலாமா எடுத்துக்க வேணாமா அப்படின்றத வந்து அவங்களோட மனசு வந்து அவங்களோட அனாலிட்டிக்கல் மைண்ட் கிடையாது. அப்போ அவங்களுக்கு பகுத்தாய்வு பண்ணுற இது கரெக்டு, இதை பேசலாம், இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு. ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க தாயும் தந்தையும் இல்லை வளர்கிற எந்த ஒரு இடமோ அதை பார்த்து தான் வளர்றாங்க. அதுதான் அவங்க தான் அவங்களுக்கு வந்து எல்லாமே ஒரு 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 ஹீரோ ஹீரோயின் எல்லாமே அவங்க தான். அவங்க என்ன பண்ணாலும் அது கரெக்ட் அப்படின்றது தான். அவங்க என்ன செய்யறாங்களோ அதை பார்த்து தான் வளர்றாங்களே தவிர அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை பார்த்து வளர மாட்டாங்க. அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது. என்ன அவங்க சொல்கிறாங்களோ அதை பார்த்து அவங்க வந்து வளர மாட்டாங்க. அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். அவங்க இப்படி கோவமாக பேசுகிறாங்களா, கோவமாக பண்ணுறாங்களா, இல்லை வந்து ஒரு டிவியில் பார்க்குறாங்களா இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசில் ஓகே அதை பற்றி அப்படியே எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி தான் நான் எடுத்துக்கினேன். ஓகே இதுதான் அப்படின்னு தியானம் வந்து எனக்கு கரெக்டாக அந்த ஒரு இது எடுத்துக்கு போச்சு. ஓகே இதுதான், எதனால் இந்த கோவம் வந்தது, எதனால் எங்கேருந்து எனக்கு இவ்வளோ கோவங்கள்லாம் வர ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போனால் அப்போ ஓகே இந்த இடத்துல இருந்தது அப்படின்ட்டு. ஸோ தியானம் பண்ண பண்ண நமக்கு வந்து இந்த சுய விழிப்புணர்வு, அதாவது செல்ஃப் அவேர்னஸ், எனக்குள்ள என்ன யோசிக்கிறேன், நான் என்ன இருக்குது, எனக்குள்ள என்ன கோவம் இருக்குது, என்ன மாதிரி என்ன மாதிரி யோசிக்கிறேன், என்ன மாதிரி போகிறேன் அப்படின்றது தெரிய ஆரம்பிக்கும். சுய உணர்வை வெளிப்படுத்துதல் கரெக்டான இடத்துல சரியான இதில் நம்ம வெளிப்படுத்தணும். எந்த இடத்துல வெளிப்படுத்தணுமோ வெளிப்படுத்தணும், எந்த இடத்துல வெளிப்படுத்தக்கூடாதோ எந்த இடத்துல தேவையில்லையா வேண்டாம். சில இடத்துல எனக்குமே எனக்கும் மனைவிக்கோ இல்லை மற்ற இடத்துல வந்து ஒரு ஒரு கோவங்கள் வரும்போது இல்லை ஒரு ஓகே எனக்கு கோவம் வருதுன்னு தெரியும், இந்த இடத்துல நம்ம பேசலாமா, இந்த இடத்துல பேசினா நம்மளோட எடுத்துக்குவாங்க, தேவையில்லை. நம்ம என்ன நினச்சிக்குவோம், நம்ம வந்து அவங்க ஒன்று ஏதோ ஒன்று பேசுனாங்கன்னா உடனே நம்மளும் பேசி ஆகணும், அப்போ தான் நம்ம வந்து கோவமா நம்மளும் வந்து ஏதோ பேசினாதான் நம்ம வந்து அந்த இடத்துல வந்து சாதிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம நம்ம நினைக்கிறோம். எவ்வளோ அமைதியாக இருக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அந்த இடத்துல பொறுமையாக இருக்கிறீங்களோ அதுதான் உங்களோட சக்ஸஸ். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஸோ ஓகே இந்த இடத்துல நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம பேசணும்னு அவசியம் இல்லை. நம்மளோட வார்த்தைகளை வந்து இந்த வார்த்தைக்கு நமக்கு மதிப்பு இருக்குமா, இந்த இடத்துல நம்ம பேசலாம் மதிப்பு இருக்காது, அப்போ தேவையில்லை, நம்ம பேச வேண்டாம், பொறுமையாக இருக்கும். ஸோ நம்மளோட உத்வேகம் கொடுக்கும் தியானம் பண்ண பண்ண. என்ன உத்வேகம், இன்ஸ்பிரேஷன். நீங்கள் வந்து போயிட்டு வந்து ஓகே நான் இந்த வேலையை எடுத்து செய்யணும், நான் வந்து அது வரைக்கும் வந்து அடுத்தவங்களோட ஒப்புதலுக்காக நீங்கள் காத்துன்னு இருப்பீங்க. அடுத்தவங்க வந்து ஓகே ஆ நான் இது பண்ணிட்டேன் அது செஞ்சிட்டேன்னு சொல்லணும்னா உடனே ஆ super very good okay wait பண்ணிட்டு இருக்க மாட்டேன். அப்ரூவல்னு சொல்லும் பார்த்தீங்களா, அடுத்தவங்களோட ஒப்புதலுக்காக நீங்கள் வந்து வெயிட் பண்ண மாட்டீங்க. நான் போய் இதை எடுத்து செய்கிறேன், நான் பண்ணுறேன், நான் போகிறேன், இதை பண்ணுவோம், அந்த ஒரு இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே அந்த அந்த முயற்சி எடுக்க நீங்கள் வந்து போயிட்டு இது பண்ணுறனால அவங்க எனக்கு பாராட்டுவாங்களா இல்லை வந்து அவங்களால அப்படிலாம் வெயிட் பண்ண மாட்டீங்க. பச்சாபதாபம், அதாவது எம்பத்தி, அடுத்தவங்களை புரிஞ்சிக்கிறது. ஓகே ஓகே அவங்களோட இது வரல, ஏதோ ஒரு விதத்தில் அவங்க அந்த மாதிரி இருக்கிறாங்க, அவங்க ஒரு இடத்துல வந்து அந்த மாதிரி உணர்ச்சி அந்த மாதிரி பேசுகிறாங்க போகிறாங்க அப்படின்னா நீங்கள் பொறுமையாக இருக்கிறீங்கன்னா ஓகே, அவங்களோட எண்ணங்கள், அவங்களுடைய உணர்ச்சிகள், அவங்கள இருக்கிற சூழ்நிலை, அவங்க அவங்க அதை வெளிப்படுத்துறாங்க. அவங்க என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ, இந்த சூழ்நிலையை பெஸ்ட்டாக எப்படி ஹேண்டில் பண்ண முடியுமோ எந்த அளவுக்கு அதை அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க, அவங்க வெளிப்படுத்துகிறாங்க, அவ்வளோதான். அவங்க ஒன்றும் வேணுமேனு இப்படி வெளிப்படுத்தலை, கரெக்டாக. இன்னும் வந்து அவங்களால இந்த சூழ்நிலை இந்த அளவுக்கு தான் அவங்களால வந்து ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இப்போ போக போக நம்மளோட நம்ம கூட வேலை பார்க்குறவங்க வந்து ஏதாவது சொன்னாங்களோ போனாங்களோ அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஓகே இந்த மாதிரி இருக்குது. நம்மளோட மேலதிகாரி ஏதோ ஒரு விதத்தில் வந்து கோவமாக பேசினாருன்னா ஓகே அவர் கோவமாக இருக்கிறாரு, ஓகே நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த டைமில் நம்ம இது வேணாம், ரைட்டான டைம் கிடையாது, நம்ம அப்புறமா பேசலாம், அவங்களும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்ம ஏற்கனவே ஒரு டைம் சொன்னோம், பிகம் ஜீரோ ஆங்கிலத்தில். எப்போ நீங்கள் அடுத்தவங்களை நீங்கள் பார்க்குறீங்க, உங்களோட ஹஸ்பண்டோ உங்களோட ஒய்ஃபோ இல்லைன்னா உங்களோட யாரோ, ஃபஸ்ட்டு டைமு அவங்கள வந்து பார்க்குற மாதிரி தான் பேசுகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை பேர் ட்ரை பண்ணீங்க? கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
எல்லாத்துலையும் ஈடுபடுவீங்க, என்கேஜ் ஆகிடுவீங்க. நீங்கள் வந்து போய் தனிப்பட்டு இருக்க மாட்டீங்க. ஓகே, இதை நம்ம என்ன செய்வோம், எந்த இடத்துல நீங்கள் வந்து முன்னாடி போகணுமோ அந்த இடத்துல முன்னாடி போவீங்க. எந்த இடத்துல வந்து ஓகே கொஞ்சம் இந்த இடத்துல ஓகே இந்த இடத்துல நம்ம போயிட்டு முன்னிட்டு எல்லா இடத்தையும் செய்யணும்னு அவசியம் இல்லை. அந்த இடத்துல ஒரு இடத்துல வேலை குறையுதா, இப்போ உதாரணத்துக்கு இந்த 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 நிகழ்ச்சி நடத்துறது, இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சில வேலைகள்லாம் பண்ணணும், ஜூம் மீட்டிங் பண்ணணும், அதை இந்த இதுக்கு இது சம்மந்தப்பட்ட சில கேம்பெயின் ரன் பண்ணணும், பேக் எண்டில் பின்னாடி வந்து நிறைய வேலைகள் இருக்குது, இந்த நீங்கள் பார்க்குற இந்த இந்த ஸ்லைடை வந்து டிரான்ஸ்லேஷன் கொடுக்கணும். ஸோ சில இடத்துல வந்து சில வேலைகள் நடக்கலை, ஓகே அப்போ என்ன பண்ணணும், ஓகே நம்ம வந்து போயிட்டு அவங்க பண்ணல இவங்க பண்ணலன்னு குறைக்க ஒரு இருக்க மாட்டோம். நான் ஏற்கனவே சொன்னேன், நான் வந்து ஒரு அந்த நம்ம தியானம் பண்ண பண்ண அடுத்தவங்களை குறை, நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு டூருக்கு போகிறீங்க, அவங்களால தான் இந்த பிரச்சனை, இவங்களால தான் இந்த பிரச்சனை, இவங்க தான் அதை பண்ணிட்டாங்க, இவங்க தான் அது பண்ணிட்டாங்க அப்படின்னு அடுத்தவங்களை குறை சொல்லி இருக்க மாட்டீங்க. ஒரு டிரைவர் இப்படி ஓட்டுறாரு, ஏன் ஓட்டுறாரு, அவரு அவரு இவர் இப்படி தான் அவரு, ஏதோ ஒரு விதத்தில் ஓகே வந்துட்டாங்க, நடந்துச்சு வந்துட்டாங்க, ஓகே இதுக்கப்புறம் நம்ம அதை எப்படி எடுத்துகிட்டு போகணுன்றதை நம்ம பார்க்கணும். ஒரு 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 சூழ்நிலை வருது, இவங்க சரியில்லை, அவங்க ஏதோ ஒரு விதத்தில் நம்ம அந்த சூழ்நிலை ஈர்த்துட்டோம், ஓகேங்களா, சரி ஓகே அடுத்தது நம்ம என்ன, அடுத்தது என்ன, எந்த ஒரு இடத்துல வந்து நீங்கள் அது வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் உணர்றீங்களோ ஓகே நீங்கள் அடுத்த டைம் நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்துக்கணும், மூவ் ஆகணும். இல்லையா நம்ம வந்து ஒன்று அந்த இடத்துல சாய்ஸ் இருக்குதான்னு பார்க்கணும். எப்பயுமே எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் எந்த ஒரு இதாக இருந்தாலும் அந்த இடத்துல உங்களுக்கு சாய்ஸ் இருக்குதா, எல்லா இடத்துலையும் சாய்ஸ் இருக்குது, இல்லைன்னா கிடையாது, நிச்சயமாக அந்த சாய்ஸ் இருக்குது. அந்த உங்களுக்கு நீங்கள் அந்த விஷயத்துல இருந்து நீங்கள் என்ன கற்றுக்கணும் அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணும். உங்களுக்கு கற்றுக்கிறதுக்கான லெசனோ அந்த என்ன விஷயங்கள் நீங்கள் அந்த இதுலேருந்து கற்றுக்கணுமோ, நிறைய ஆயிரக்கணக்கான லெசன்ஸ் இருக்கும். ஒரு இடத்துல நீங்கள் பொறுமையை கற்றுக்கணும், ஒரு இடத்துல வந்து புத்திசாலித்தனமாக நீங்கள் வந்து ப பயன்படுத்த உங்களோட அறிவை எப்படி பயன்படுத்தணும்னு கற்றுக்கணும். இந்த மாதிரி பல இதை கற்றுக்கிற ஒரு லெசன்ஸ் இருக்கும். ஸோ அப்படி எல்லா இதுவும் நீங்கள் கற்றுக்கும் போது சில விஷயத்தில் சில இடத்துல நீங்கள் இந்த சூழ்நிலை நான் என்ன கற்றுக்கணும்னு தெரியல, ஓகே பரவாயில்ல எதுவுமே கற்றுக்கலையா, நீங்கள் அந்த கேள்வி போட்டுருங்க, அதுக்கு என்ன கற்றுக்கணுன்ற பொறுத்து வரும். ஸோ ரிலேஷன்ஷிப்பில் நம்ம ரொம்ப நம்ம வந்து அட்டாச் ஆகிடும். நம்ம நான், என்னோட பையன், என்னோட பொண்ணு, என்னோட மனைவி, எல்லாமே நான், என்னோடது என்னோடது, என்னோட பையன், நான் சொல்கிறபடி தான் கேட்கணும், இதெல்லாம் நம்ம ட்ராப் பண்ணுறோம். அவங்க அவங்களோட வாழ்க்கையை சூஸ் பண்ணுறாங்க, பண்ணியிருக்கிறாங்க. உங்களையும் வந்து உங்களை வந்து அப்பாவாகவும் அம்மாவாகவும் இந்த மாதிரி குடும்பம் இந்த மாதிரி இடம் எல்லாத்தையும் சூஸ் பண்ணிட்டு தான் இந்த உலகத்துக்கு வராங்க. இந்த மாதிரி அனுபவங்களை இந்த வாழ்க்கையில் கற்றுக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு என்ன வேணுமோ, என்ன அவங்களுக்கு தேவைப்படுதோ அதை நம்ம கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. That's it. நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு, அவ்வளோதான். சில இது அவங்க வந்து தவறு பண்ணுறாங்கன்னு தெரியுதா, அவங்களுக்கு நம்ம சொல்லணும், சொல்லக்கூடிய இது வரணும். அவங்கள போயிட்டு நம்ம வந்து என்ன நம்மளோட பெஸ்ட் என்னவோ அதை நம்ம கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்களோட இஷ்டம். கஷ்டமாக தான் இருக்கும். அவங்களோட இது அவங்களோட இது அவங்க தான் வந்து லைஃப் வந்து பார்க்கணும். நமக்கு என்ன தேவைப்படுதோ அதை நம்ம கொடுக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. எல்லாத்தையும் நீங்களே சூஸ் பண்ணிட்டு இதுதான் கரெக்டு, இதுதான் போகுது, இதுதான் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம இது ரைட். ஸோ நம்ம தியானம் பண்ண பண்ண வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சுய விழிப்புணர்வுன்றது நமக்கு வரும். சுய விழிப்புணர்வுனா என்ன? எனக்குள்ள நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நம்மளோட எண்ணங்கள் நம்மளோட எண்ணங்கள் வந்து எண்பது சதவீதம் எண்ணங்கள் வந்து நேற்று வந்தது தான், இன்னைக்கு வந்தது தான். அதுலேயும் தொண்ணூறு சதவீதம் எண்ணங்கள் நெகட்டிவ். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் ஒரு மூணு கிளாஸ்க்கு முன்னாடி. அப்போ அந்த என்ன தியானம் பண்ண பண்ண என்ன ஆகுது, நம்மளோட நினைவு மனம், மேல் மனம், கான்ஷியஸ் மைண்ட் சொல்கிற இந்த நியோகார்டெக்ஸ், இந்த இது வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணுறோம். தியானம் பண்ணும்போது என்ன பண்ணுறோம்? கண்ணை மூடிக்கிறோம், மூச்சை மட்டும் கவனிக்கிறோம், வேற எதை பற்றியும் யோசிக்கல. ஓகே, எதையோ இப்போ நீங்கள் ஏதோ ஒரு பொருளை கண்ணை திறந்து ஒரு பொருளை பார்க்குறீங்க, அந்த பொருளை டக்குன்னு பார்த்து பாருங்கள். அந்த பொருளை பார்த்த உடனே அது எங்கே வாங்குனீங்க, என்ன பொருள், ஏதோ ஒரு சிந்த எண்ணங்கள் வருது. அது இங்கேருந்து வருது, நம்மளோட நினைவு மனம், மேல் மனத்துலேருந்து. இப்போ கண்ணை மூடிட்டோம், எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டோம், வெறும் மூச்சை மட்டும் கவனிக்கும் போது இந்த ப நம்ம அந்த மேல் மனத்துக்கு வேலையே கொடுக்கறதில்ல. அப்போ என்ன ஆகுது, இந்த சைடில் இருக்கிற எண்ணங்கள் என்னென்ன நினைவு மனம் இல்லை மேல் மனம், நமக்கு என்ன விழிப்புணர்வு உள்ள அந்த மனம் வந்து என்னென்ன எண்ணங்கள் உருவாக்குமோ அதுக்கு வந்து எல்லாமே சுவிட்ச் ஆஃப் பண்ணுறோம். அப்படி சுவிட்ச் ஆஃப் பண்ணும்போது நம்மளோட எண்ணங்கள் டெய்லியும் நம்ம வந்து அந்த எம்டினஸ், அதாவது இந்த டெய்லியும் நம்ம இதை பண் தொடர்ந்து பண்ணும்போது, தியானம் பண்ணும்போது நம்ம எண்ணங்கள் அந் அந்த எண்ணங்கள் என் ஸ்டோர் பண்ணியிருக்கிறோம் தெரியுமா, அந்த அந்த நியூரான் சொல்லக்கூடிய அந்த இடம் எல்லாமே அந்த அந்த மூளை மூளை வந்து அப்படியே ஆஃப் பண்ணுறோம். அப்போ தேவையில்லாத எண்ணங்கள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், எப்பப்பெல்லாம் நம்ம அந்த எண்ணங்களை வந்து நம்ம பயன்படுத்தலையோ அது ஆட்டோமேட்டிக்காக ரீசைக்கிள் ஆகிடும். இந்த ஃபோனில் வந்து இருபது ஜிபி உள்ள இடம் காலியாகவே இருக்குதுன்னு வச்சுங்க, நான் யூஸே பண்ணல, ஆனால் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன் சில ஒரு தேவையில்லாத விஷயங்கள் அது எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன் இந்த ஃபோனில் அப்படின்னா நானாக போய் தான் அதை டெலீட் பண்ணணும், ரைட்டா? நம்ம தான் போய் ரிமூவ் பண்ணணும், அதிலேருந்து நீக்கணும். ஆனால் மைண்டு வந்து பாருங்கள், தேவையில்லாத விஷயங்கள் அவங்க நேற்று நே முந்தா நேற்று அவங்க நம்ம வந்து ஒரு நம்ம சில விஷயங்கள் வந்து பிடிக்காத விஷயங்கள் இல்லை வந்து மற்றவங்கள பற்றி ஒரு அனுமானங்கள், இட மற்றவங்க இப்படி தான் அப்படி தான் போட்டு தேவையில்லாத விஷயங்கள் நம்மளோட வாழ்க்கைக்கு எது எதெல்லாம் உதவலையோ எது எதெல்லாம் அதெல்லாம் வச்சுருக்கிறோன்னா அதெல்லாம் வந்து யூ பயன்படுத்தாமல் அப்படியே வச்சுருக்கிறோன்னா என்ன நடக்கும்னா மூளை ஆட்டோமேட்டிக்காகவே அதை ரீசைக்கிள் பண்ணிடும், மறு சுழற்சி பண்ணிடும். இந்த இடத்துல தேவைப்படுது அதை யூஸ் பண்ணிடும். அப்போ நம்மள இப்போ நம்ம என்ன பார்த்தோம், இந்த மேல் மனம் வந்து எண்பது சதவீதமான எண்ணங்கள் அப்படியே குறை, நம்ம ஃபுல்லாகவே சுவிட்ச் ஆஃப் பண்ணுறோம். நம்ம நெகட்டிவாக வச்சிருக்கிற எல்லா விஷயங்களும் நேர் எதிர்மறையான எண்ணங்கள் இல்லை இதெல்லாமே வந்து நம்ம அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது, ரைட்டா? அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. தொடர்ந்து பண்ண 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 அது எல்லாமே போயிடுது. அப்போ இருந்தாலும் சில எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். தியானம் தொடர்ந்து பண்ண பண்ண என்ன ஆகும், இருபத் இன்னைக்கு பத்தொன்பதாவது நாள் இருக்கும், சில எண்ணங்கள் வருது. நார்மல் டைமில் நீங்கள் டே டு டே லைஃப்பில் தினசரி வாழ்க்கையில் ஏதோ ஒரு அதை பற்றி ஏதோ சில சில எதிர்மறையான எண்ணங்கள் வருது. அப்போ எங்கேருந்து வருது? நம்மளோட ஆழ் மனசுலேருந்து வர ஆரம்பிக்கும். நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த ஃபில்டரு புனல் மேலே இருக்கிறது எல்லாமே வந்து படிக்கிறது, போகிறது, நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அந்த மாதிரி எண்ணங்கள் வச்சுருக்கோம். அது எல்லாமே நிறைய க்ளீன் பண்ணிடுறோம். ஆனால் ஸ்டில் சில எண்ணங்கள் இருக்குது. அது எங்கேருந்து வருது? நம்மளோட ஆழ் மனசில் ஏற்கனவே கொண்ட அனுபவங்கள், அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதை மாற்ற ஆரம்பிக்கிறோம். ஸோ இப்போ மொதல் இவ்வளோ எண்ணங்கள் வந்தது, இவ்வளோ எண்ணங்கள் வந்தது. சத்யராஜ் சார் சொன்னார் பார்த்தீங்களா, முன்னாடி நிறைய எண்ணங்கள், இப்போ எனக்கு ரொம்ப கம்மியாகவே வருது, ரொம்ப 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 கம்மியாக வருது அப்படின்றாங்க பார்த்தீங்களா. இப்போ ரொம்ப கம்மியான எண்ணங்கள் வரும்போது நம்மளால் என்னன்றதை பார்க்க முடியும். ஒரு வீட்டில் ஒரு வீட்டில் ஒரு ஒரு நூறு பேர் இப்படியும் அப்படியும் ஓடி நிற்கிறாங்கன்னு வச்சுங்க, உங்களால் சரியாக பார்க்க முடியாது யார் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. இதே ஒரு அஞ்சு பேர் தான் போயிட்டு போயிட்டு வராங்கன்னு உங்களால் பார்க்க முடியும். அதே ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இப்படி இப்படி போயிட்டு வராங்கன்னா, ஓ இங்கே இவங்க இப்படி பண்ணுறாங்க, இந்த வேலை பண்ணுறாங்க, அவங்க இந்த வேலை பண்ணுறாங்க அப்படின்றத உங்களால் பார்க்க முடியும். ஒரு நூறு பேர் இப்படி இப்படி ஓடின்னு இருக்கும்போது நம்மளால் பார்க்க முடியாது. இதுதான் நடக்குது. தியானம் பண்ணும்போது அந்த நூறு பேருன்றது பத்து பேராக குறையுது. அப்போ அந்த பத்து பேர் எண்ணங்க பத்து எண்ணங்களாக இருக்கும்போது நம்மளால் பார்க்க முடியும் என்ன இருக்குது, என்ன நான் என்ன யோசிக்கிறேன், நான் என்ன என்ன மாதிரி உணர்வுகள் இருக்குது எனக்குள்ள அப்படின்றது தெரியும். அப்போ ஓ இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் போகுது, ஓகே. அப்போ நமக்கு வந்து என்னது, நம்ம ரொம்ப பேசும்போதும் நம்மளோட நடத்தும் போதும் அடுத்தவங்க வந்து உங்களை வந்து ஏதாவது நம்மளோட ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டீங்க, ஒரு ஏதோ ஒரு விஷயம் ஒரு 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 பே பேசும்போது சில ஒரு கோபமான ஒரு உணர்வு வருதுன்னா உங்களுக்கு தெரியும், ஓகே நான் கோபமாக இருக்கிறேன், இந்த இடத்துல பேசலாமா வேணாமா அப்படின்ட்டு. நீங்கள் நிறைய எண்ணங்களுக்கு வந்து எண்ணங்கள் குறைய குறைய என்ன ஆகும், எனர்ஜி நல்ல ஆற்றல், அதுக்கு கொடுக்குற அந்த சக்தி ஆற்றல் வந்து இல்லை. அப்போ ஆற்றல் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. உங்களே நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க, நான் இவ்வளோ நெகட்டிவாக பேசுகிறேன்னா, நெகட்டிவாக இருக்கிறேன்னா, நான் இதெல்லாம் இருக்கா அப்படின்றது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ நம்ம வந்து நாளைக்கு இதை பற்றி தொடர்ந்து பார்ப்போம்.